ஹா மின்சார தானியங்கி வாகன உலகத்தில் கண்கவர் மாற்றம் உருவாகி வருது. போட்டியில் முன்னணியில இருப்பதற்கான போராட்டம் திடீர் திருப்பத்தை சந்தித்துள்ளது. B Y D என்ன நிறுவனம் மிகப்பெரிய எலக்ட்ரிக் வாகன தயாரிப்பாளராக மாறிவிட்டது. மேலும் அவர்கள் ஆச்சரியப்படுத்தும் புதிய பேட்டரி தொழில்நுட்பத்தையும் அறிமுகப்படுத்தியுள்ளனர். அதே சமயம் டெஸ்லாவின் தலைவர் எலான் மஸ்க் அமைதியாக இருக்கிறார். என்ன நடக்குது? ஆஸ்டினில் உள்ள டெஸ்லாவின் தலைமையகத்தில் ஒரு ரகசிய திட்டம் செயல்படுத்தப்பட்டிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. மேலும் அவர்கள் சமீபத்திலே தாக்கல் செய்த புதிய பதச்சான்று மூலம் இது உண்மையாக இருக்கலாம் என்பதற்கான அடையாளங்கள் கிடைத்துள்ள. இது எல்லாம் பேட்டரி ரெவல்யூஷன் என அழைக்கப்படும் விஷயத்தின் தொடக்கம். எலான் மஸ்க் சமீபத்தில் எல்லோரையும் தாண்டி செல்லும் புதிய பேட்டரி குறித்து மிகப்பெரிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இது அவருடைய வழக்கமான பாணி, பெரிய கனவுகள் மற்றும் இந்த நம்பிக்கை. அதை முழுமையா புரிந்து கொள்வதற்கு முதலில் தற்போதைய நிலையை பார்ப்போம். ஆனா எலான் மஸ்கின் புதிய சாலிட் ஸ்டேட் பேட்டரி இவற்றை பொருட்படுத்தாமல் வேறு லெவலுக்கு சென்றுவிடும். இதில் உள்ள திரவப்பகுதி முற்றிலும் திண்மமா மாறிவிடும். இது வெறும் சிறிய மாற்றம் போல தோன்றலாம். ஆனா இது ஒரு கேம் சேஞ்சர். கூடுதல் தகவலின்படி இந்த பேட்டரி ஒரு சிறப்பு மாங்கனீஸ் கலவையை கொண்டிருக்கலாம். மேலும் இது மின்சக்தியை மிக அதிக அளவில் சேமிக்க உதவும். இதன் விளைவா உங்க எலக்ட்ரிக் கார் ஒரு சார்ஜில் ஆயிரத்தி இருநூறு மைல் வரை செல்லலாம். நீங்க கேட்டது உண்மைதா? கேட்டி உண்மைதா? எலான் மஸ்க் எப்போதும் வாழ்க்கையை மாற்றும் கண்டுபிடிப்புகள் செய்ய நினைப்பவர். அவர் அசாதாரணமா உயர்ந்த இலக்குகளை அமைத்து தனது குழுவை அதை சாதிக்க தூண்டுபவர். இது உண்மையா அல்லது வழக்கமான மஸ்க் ஸ்டைல் ஹைப்பா? காலம் சொல்லும். ஆனால் ஒரு விஷயம் உறுதி, எலக்ட்ரிக் கார் உலகம் வேகமா மாறிக்கிட்டு இருக்கிறது.